வாங்க தமிழ் பார்ப்போம். தமிழில் பகுதி ஆ பகுதியில் பார்ட்டு மூணாவதுலேருந்து இந்த ரெண்டாவது பகுதியாக இருக்குது ராவண காவியம் தான் இப்போ பார்க்க போகிறோம். இதோட எளிமையான ஒரு ஷார்ட்கட்டை பார்ப்போம் வாங்க. ஐந்து தெரிந்தால் ராவண காவியம் முழுமையாக ஈஸியாக இருக்கும். ராவண காவியம் ஐந்து அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிங்க. இப்போது ராவண காவியத்தை எழுதுனது யார் அப்படின்னு பார்க்கும்போது புலவர் குழந்தை எழுதுகிறார்கள். இங்கிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருபதாம் நூற்றாண்டு. இருபதுலேருந்து ஒரு ஐந்து கூட்டினா இருபத்தி ஐந்து, இருபத்தைந்துலேருந்து ஒரு ஐந்து கூட்டினா முப்பது வரும். இப்போது இருபதில் ஸ்டார்ட் பண்ணும். இப்போது இருபதாம் நூற்றாண்டில் ராவண காப்பியம் புலவர் குழந்தையால் ஒரு தனித்தமிழ் பெருங்காப்பியங்கள் எழுதப்பட்டது. அதோடு ஒரு ஐந்து கூட்டும் பொழுது இருபத்தஞ்சு நாட்களில் திருக்குறளுக்கு உரை எழுதுறாரு. யாருன்னா புலவர் குழந்தை. யாரோட வேண்டுகோள் பண்ணா தந்தை பெரியாரோட வேண்டுகோளுக்கு என்னங்க எழுதுறாரு. இந்த இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கூட்டும்போது ஐந்து கூடுது. அந்த ஐந்துன்றது ஐந்து காண்டங்களும் மூவாயிரத்தி நூறு பாடல்களும் கொண்டது எது அப்படின்னு பார்த்தா ராவண காவியம். அந்த ஐந்து காண்டங்கள்னா பார்க்குமா தமிழக காண்டம், தமிழகிலேருந்து இலங்கை காண்டம், இலங்கையிலேருந்து விந்தக காண்டம், அப் நாலாவதாக பழிப்புரி காண்டம், ஐந்தாவதாக போர் காண்டம். சரிங்களா? இப்போது அந்த இருபத்தஞ்சு நாட்கள் ஒரு ஐந்து கூட்டினா முப்பது, முப்பதுக்கு மேற்பட்ட யாப்பதிகாரம், தொடை அதிகாரம் புலவர் குழந்தை எழுதியிருக்காரு. சரிங்களா? இப்போது இந்த இருபத்தஞ்சில் முப்பதுக்கு இடைப்பட்ட காலத்தில் ராவணன் என்ன இருக்குன்னா ராவண ராவ ராமாயணத்தின் எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட ராவணனை முதன்மை நாயனாக கொண்டு ஈட்டப்பட்டதா ராவண காவியம். அப்படியே அறிஞர் அண்ணா இதை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு அறிஞர் அண்ணா எழுதியிருக்காரு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.